வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, மதுரை மாநகர காவல்துறை இப்போ அண்ணாமலை மீது வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சுல, அந்த மாநாட்டில் அண்ணாமலை பேசினார்ல, அண்ணாமலை பேசினது, ஹிந்து முன்னணியுடைய தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் பேசினதெல்லாம் மத இன மோதல்களை வந்து தூண்டக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதற்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. பாஜகவினர் ரெண்டு விஷயங்களை சொல்றாங்க. முதல் விஷயம் என்ன, மத இன மோதல்களை தூண்டக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்க. அப்ப திமுகவை சேர்ந்தவர்கள் மட்டும் மொழியை வச்சு அவங்க வந்து மோதலை தூண்டுற மாதிரி பேசலாமா? ஹிந்தி மொழி குறித்து சில ஹார்ஷான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு சவுத்து நார்த்து இப்படி மோதலை தூண்டக்கூடிய வகையில் பேசுறது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் முதல் கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, சனாதன தர்மம் குறித்து டெங்கு, கொசு, மலேரியாவோடு ஒப்பிட்ட உதயநிதி stalin அவர்கள் மீது ஏன் இப்போ வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வழக்கு பதிவு செய்யலை? உதயநிதிக்கு எதிராக செய்யப்பட்ட வழக்கு பதிவுகள்லாம் மற்ற மாநிலங்களில் செய்யப்பட்ட வழக்கு பதிவுகள், ஏன் திமுக கவர்மெண்ட் உதயநிதிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யலை? அப்போ உதயநிதி பேசுனது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த கொடூரம் இருக்குல்ல, அந்த கேஸு, அது தொடர்பாக அண்ணாமலை சமீபத்தில் அந்த இன்சிடென்ட் நடந்த அப்ப யார் யார்கிட்ட யார் யார் பேசியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஞானசேகரன் யார் யாருக்கு பேசியிருக்கா அப்படின்னு டீட்டெயிலாக ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுத்தாரு. இதன் எதிரொலியாக சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு போய் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த அந்த இன்சிடென்ட் கேஸ் இருக்குல்ல, அது தொடர்பாக அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் யார் யார்கிட்டலாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியிட்டு இருக்காரு. அண்ணாமலையும் இந்த கேஸில் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் ரவி அப்படிங்கிறவர் கேஸ் போட்டிருக்காரு. நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது மாதிரி விளம்பரத்துக்கெல்லாம் கேஸ் வந்து போடாதீங்க, இப்படியெல்லாம் கேஸ் போடுறதா இருந்தால் எவ்வளவோ கேஸு எல்லார் மேலேயும் போட வேண்டியது இருக்கும், அதனால இதெல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு அந்த கேஸை குவாஸ் பண்ணியிருக்காங்க நீதிமன்றம். இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், தமிழக பாஜகவுடைய நிர்வாகி சங்கி பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் வலைதளத்தில் அவருடைய அக்கௌண்ட்டு அந்த பேரில் இருக்கு. இந்த பகல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல, அது தொடர்பாக மத மோதலை தூண்டக்கூடிய வகையில் அவர் பதிவு போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக கவர்மெண்ட்டு அந்த சங்கி பிரின்ஸ் அப்படிங்கிற பாஜக நிர்வாகியை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இதற்கு அண்ணாமலை மற்றும் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க.
எவ்வளவோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நடந்துக்கு இருக்கு, தொடர் கொலைகள் நடக்குது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அப்படி நடந்துக்கு இருக்கு, காவல் நிலைய மரணங்கள் நடந்துக்கு இருக்கு. இது மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்காம, இது நடக்காமலாம் ஆக்ஷன் எடுக்கிறது விட்டுட்டு சோசியல் மீடியாவில் பதிவு போட்டவங்களை தேடி தேடி காவல்துறை கைது பண்ணுது. அதுவும் பாஜகவை சேர்ந்தவராக இருந்தால் இன்னும் அவங்களுடைய தீவிரம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம்? டாபிக் நாலு, உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, மதுரை கிளை லாஸ்ட் நான்கு வருடம் ஐந்து வருடத்துல காவல் நிலைய மரணங்கள் இருபத்தி நாலு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கி இருக்கு. கோர்ட்டு ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புலனாய்வு செய்யறதுக்கு தான் காவல்துறையை தவிர அடிப்பதற்கு காவல்துறை எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது அடிக்காம புலனாய்வு செய்து இன்வெஸ்டிகேஷன் நடத்தி தடயங்கள், ஸோ இதன் மூலமாக விசாரணை நடத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது. ஸோ இதுதான் காவல்துறையுடைய வேலை. அடித்து அவங்க கிட்ட இருந்து உண்மையை வாங்குறது அப்படிங்கிறதுக்கு காவல்துறை எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நீதிமன்றம் டீகோட் பண்ணியிருக்காங்க. முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி ரவி இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் இதை தான் சொல்றாரு. என்னன்னா, சில சயின்டிஃபிக் மெத்தட்ஸை வந்து பயன்படுத்தலாம் உண்மையை வாங்குறதுக்கு, இது மாதிரி சில மெத்தடை வந்து பயன்படுத்தணுமே தவிர அடிக்கிறதுக்கு யாருக்கும் வந்து உரிமை வந்து கிடையாது. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் இந்த கேஸை இப்பக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அழுத்தத்தையும் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது, காவலர்கள் மீது திணிக்கக்கூடாது அப்படிங்கிற மிக முக்கியமான பாயிண்ட்ஸை முன் வச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, காவல்துறையில ரிஃபார்ம்ஸ் வந்து கொண்டு வரப்படணும், சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய ஸ்டேட்மெண்ட்டை ரவி ஐபிஎஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதே மூணாவது ஸ்டேட்மெண்ட்டை அண்ணாமலை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டாரு. காவல்துறையில ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரப்படணும், வீக்கெண்ட் அப்படின்னா காவல்துறையினருக்கு காவலர்களுக்கு விடுமுறை அப்படிங்கிறது டெஃபினட்டாக வழங்கப்படணும், எட்டு மணி நேரம் டியூட்டி அப்படிங்கிறதா எல்லாருக்கும் பொது தானே, அதே தான் காவலர்களுக்கு இருக்கணும். அப்போ தான் மன அழுத்தத்துக்கு உட்பட மாட்டாங்க காவலர்கள். அப்போ இது மாதிரியான ரிஃபார்மை கொண்டு வரணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பேசிட்டாரு. ஸோ அதை நோக்கி கவர்மெண்ட் டிராவல் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக இது மாதிரியான காவல் நிலைய மரணங்களை குறைக்க முடியும். இப்போ ஒட்டுமொத்த மக்களும் காவல்துறையில் ரிஃபார்ம்ஸை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. கவர்மெண்ட் இதை எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.